ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு சிந்தனை கவிஞன், சேலம் வீரபத்திரன். புதிய புதிய சினிமா கதை, வசனம், பாடல் ரைட்டர், சமூக ஆர்வலர், அரசியல் விமர்சகர் அனைத்தும் நானே. இப்போ ஒரு விஷயம் கேள்விப்பட்டீங்களா? சிபிஐ விசாரணை விஜய்க்கு எதிராக திரும்பிருச்சு. சினிமா நடிகர் விஜய், நீங்கள் வேறு ஏதோ விஜய் நினச்சிக்காதீங்க. அதான் இப்போ ஒரு 2.5 மாதத்துக்கு முன்னாடி கரூர் சம்பவத்தில் 41 பேர் உயிர் இழந்தாங்கல்ல. எத்தனை கோடி கொடுத்தாலும் உயிர் வருங்களா? வராது. உலகத்தையே அள்ளி கொடுத்தாலும் போன உயிர் திரும்ப வராது. இவங்கெல்லாம் தண்டனை அனுபவிச்சே ஆகணுங்க. சிபிஐ இப்போ வசமாக கிடுக்குப்பிடி போட்டாங்க. 10 கேள்வி கேட்டிருக்காங்க. இன்னும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் 2-3 நாளில் டெல்லிக்கு சிபிஐ அலுவலகத்துக்கு வர சொல்லியிருக்காங்க. விஜய், புஸ்ஸி ஆனந்த், ஆதவர்ஜுனா, இன்னும் 5-6 பேர். அவங்க அல்ல கை நல்ல கையெல்லாம் ஏன் எல்லாம் வசமாக மாட்டிக்கிட்டாங்க. கேட்குற கேள்வியில் ஒன்றும் பதில் சொல்லவே முடியாது, பதில் சொல்லவும் தெரியாது. ஏன்னா அவங்க பஸ்ஸை சுற்றிலும் தான் சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. ஆதாரம் பூரா இருக்குது. எல்லாம் வெட்ட வெளிச்சமாயிருச்சு. காலதாமதம் பண்ணதுனால தான் உயிர் பலி போனது. ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையாதுங்க. இவங்க இடம் கொடுத்துட்டாங்க. உள்ள அவர் தான் செந்தில் பாலாஜி பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு விஜய் வசனம் பேசினார். உடனே ஆரம்பிச்சிட்டாங்க செந்தில் பாலாஜி ஆளுங்க. அந்த வசனத்தை பேசலைன்னா அவங்க அவங்க பாட்டு கூட்டத்தை பார்த்துட்டு போயிருப்பாங்க. இவர் பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு செந்தில் பாலாஜியை குறிப்பிட்டு பேசுவேன். செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள் பூரா கழுத்து மேலேயும் கையை மேலேயும் கால் மேலேயும் நெஞ்சு மேலேயும் காலை வச்சு நெரிச்சு டிச்சிக்குழியில் தள்ளி அங்கே தள்ளி இங்கே தள்ளி கூட்டத்தோட கூட்டமாக நசுக்கி கிசுக்கி ஒரு 41 பேர்த்த உயிரை எடுத்துட்டாங்க. இடம் கொடுத்தது யார்? முதல் குற்றவாளி விஜய், ஆதவர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் இவங்க தான். தண்ணி பாட்டிலெல்லாம் தூக்கி போடுறாரு மேலேருந்து, கீழே செத்து மடிஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. உனக்கு என்ன அப்படி பேச்சு முக்கியம்? மக்கள் உயிரெல்லாம் காப்பாற்றணும். ஆம்புலன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, போய்கிட்டே இருக்குது, நாடகம் ஆடுறாங்க. உடனே மீட்டிங்கை நிப்பாட்டிட்டு உடனே அதிரடி ஆக்ஷன் எடுத்து இன்னும் நீ 10 ஆம்புலன்ஸை வர சொல்லி தனியார் ஆஸ்பத்திரியிலலாம் சேர்க்கணும். உயிருக்கு பயந்துக்கிட்டு உன்னையும் கொன்று போடுவாங்களோ என்னமோன்ட்டு பயந்துக்கிட்டு இல்லை கப்பு சிப்புன்னு ஓடிவிட்ட. என்ன நீ மனுஷன்லாம்? ஆண்டவன் ஒருத்தன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். மேலெடுத்து கட்சிக்காரங்களே கட்சிக்காரன் தாங்க. திமுகவும் பிஜேபியும் இப்போ அண்டர் கிரவுண்ட் வேலை தான் செய்கிறாங்க.
பேசாமல் தமிழ்நாட்டிலே இருந்திருக்கலாம் அந்த கேஸு. தமிழ்நாட்டில் எஃப்ஐஆர் போட்டு சென்னை ஹைகோர்ட்டில் கொண்டு போய் நிப்பாட்டினா தமிழ்நாடே கொந்தளிக்கும். உங்கள் ரசிகர்கள் அரெஸ்ட் பண்ண விட மாட்டாங்க. இப்போ நீங்களாக வழியினா போய் வசமாக மாட்டிக்கிட்டீங்க. டெல்லியில் கொண்டு போய் உட்கார வச்சு சிபிஐ நோண்டி நொங்கு எடுத்துருவாங்க. ஒன்றும் பண்ண முடியாது. ஜெயிலுக்கு போகிறது உறுதி தான், போய் களி திங்கிறது உறுதி தான். உங்களுக்கு பணம் செலவு பண்ணுறதுக்கு ஒரு ஆள் மாட்டிக்கிட்டான், லாட்ரி சீட்டுக்காரர் ஆதவ் அர்ஜுனா. அது எத்தனை கோடி கொடுத்தாலும் நீ வெளியே வர முடியாது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-12 பேர் ஜெயிலுக்கு போகிறது உறுதி தான். அழுங்காமல் குலுங்காமல் சிபிஐ விசாரணை இருக்குது வாங்கன்னு டெல்லிக்கு அழைச்சிட்டு போயிடுவாங்க. டெல்லி ஆஃபீஸில் உட்கார வச்சு பேசி முடித்து இருக்கிற ஆதாரம் நோண்டி நொங்கு எடுத்து உங்ககிட்டே உண்மையை வரவழைச்சி அப்படியே எஃப்ஐஆரை போட்டு கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்டில் நிப்பாட்டி உடனே ஜட்ஜி தண்டனை கொடுத்துருவாரு. பிஜேபி அரசாங்கம் என்ன சொல்லுதாங்க அதான் கேட்பாங்க ஜட்ஜி. வேறு வழியே இல்லை. அந்த 41 உயிர் கண்கலங்க வைக்குது. அவங்க ஆத்மா அவங்கள மன்னிக்காது. அதனால் 2 பேர்த்துக்கும் தண்டனை உறுதி. உங்கள் சினிமாவும் ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க. உங்களுக்கு தப்பிக்க ஒரு வழின்னா இன்னொரு வழி இருக்குது. அவங்க தான் கெஞ்சி பார்த்துட்டாங்க, சொல்லி பார்த்துட்டாங்க, நீங்கள் தான் கேட்கல. பிஜேபியோட அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தால் நீங்கள் தப்பிக்கலாம். நான் எந்த கட்சியும் இல்லை, உங்கள் கட்சியில் உறுப்பினராக சேர்ந்துருக்கேன் ஏதோ ஆர்வத்தில். இப்போ அதெல்லாம் மறந்துட்டேன். நாட்டுக்கு எது நல்லதோ அவங்களுக்கு ஓட்டு போடலாம் அப்படிங்கிற ஒரு மூடில் வந்துட்டேன். உங்கள் எண்ணம் சரியில்லை, புத்தி சரியில்லை விஜய். இப்போ ஒரு பெண்மணி 4 நாளைக்கு முன்னாடி வந்தாங்க உங்களை தேடி. 2 வருஷமாக உங்கள் கட்சியில் உழைச்சாங்க. அந்த பெண் பேர் என்னமோ அஜிதா என்னமோ. இப்போ தூக்க மாத்திரை சாப்பிட்டு கூட சாவுக்கு போராடிட்டு இருக்காங்க. உங்கள் மேலே உயிரையே வச்சுருக்காங்க, உங்கள் கட்சி மேலே பாசத்தை வச்சுருக்கிறாங்க. அவங்களெல்லாம் உதறி தள்ளிட்டு எவனோ 10 கோடி 5 கோடி பணம் தரான், அவனை எலெக்ஷனில் நிற்க வைக்கலாம், அவனுக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கலாம் அப்படிங்கிற நப்பாசையில் நீங்கள் தடை மாதிரி போயிட்டுருக்கீங்க விஜய். இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. எம்ஜிஆர்லாம் ஜெயலலிதாவையும் வாழ்த்தி பேசுனீங்க, அவங்களுடைய வழியில் போகிறேன்னு சொல்கிறீங்க. ஆனால் அவங்க வழியை நினச்சி பார்க்க மாட்டேங்கிறீங்களே. சாதாரண ஒரு பெட்டி கடைக்காரன், எம்ஜிஆருக்கு தொண்டன், அவங்ககிட்ட 10 பைசா பணம் இல்லை. எம்ஜிஆர் பணத்தை கொடுத்து அவனை எம்எல்ஏ நிற்க வச்சார். அவர் எம்எல்ஏ ஆகிட்டார். அந்த மாதிரி மக்கள் செல்வாக்கு யாருக்கிட்ட இருக்குதோ அவங்கள நிப்பாட்டி கட்சியில் வளர்க்கணும். பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கிடலான்னு கனவுல கூட நினைக்காதீங்க. பணம் 2 பக்கமும் 4 பக்கமும் வாங்கிக்குவாங்க. அதில் யார் நல்லவங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க பொதுமக்கள். இதெல்லாம் தெரியாமல் புரியாமல் அரசியல் நடத்துகிறீங்க. உங்களுக்கு அரசியல் விளையாட்டுலாம் தெரியல. இந்த புஸ்ஸி ஆனந்தும் ஆதவர்ஜுனா பேச்சையும் கேட்டுக்கிட்டு நீங்கள் என்னென்னமோ ஆடுறீங்க. உங்களுக்குன்னு சுய புத்தி இல்லை, சுய அறிவு இல்லை, சுய சிந்தனை இல்லை. என்ன உங்களுக்கெல்லாம் தெரியாதா? இங்கிலீஷ் படிச்சிருக்கீங்க, நாலேஜ் படிச்சிருக்கீங்க, எங்கெங்கேயோ சுற்றுறீங்க, எங்கெங்கேயோ வரீங்க. எப்படி ஒரு கட்சியை நடத்தணும், எப்படி வழி நடத்தணும், ஏற்கனவே அனுபவப்பட்டவங்களாம் இருக்காங்கல்ல. விஜயகாந்த் சார் எடுத்துங்க, ஒரு அனுபவசாலி.
கமலஹாசன் சார் எடுத்துங்க, எவ்வளோ ஒரு அனுபவசாலி. கோயம்புத்தூரில் நின்று எப்படி தோக்கடிச்சாங்க பிஜேபிக்காரங்க. என்ன அந்த விளையாட்டெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? இப்போ போய் திமுகவில் சேர்ந்துக்கிட்டாங்க. எல்லாம் அவங்கவுங்க. நீங்களும் உங்களுக்கு ஒரு நல்லது சொல்கிறேன், நான் உங்கள் ரசிகன் தான், உங்கள் தொண்டன் தான், உங்கள் கட்சியிலையும் உறுப்பினர் சேர்ந்துருக்கேன். நீங்கள் தனியாக நின்று முதலமைச்சர் ஆகலாங்கிற கனவு பலிக்காது, விடமாட்டாங்க அதிமுகவும் திமுகவும் பிஜேபியும். ஏன்னா அவங்கக்கிட்ட அரசியல் பலம், அதிகார பலம், பண பலம், படைப்பலம், கோர்ட்டு பலம், போலீஸ் பலம், எல்லா பலமும் 100க்கு 100% கையில் வச்சுருக்கிறாங்க. உங்கள்கிட்ட ஜீரோ தான் இருக்குது, ஒன்றும் இல்லை. நீங்கள் போய் இந்திரா காங்கிரஸோட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு ராஜீவ்காந்தி மகனோட பிரியங்கா காந்தியோட அவங்க சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்கள கூட்டணி சேர்த்துக்கலாம். அவங்கள வந்து காப்பாற்றுவாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அவங்களே என்ன செய்தின்னு ஆட்டி படைக்கிறாங்க பிஜேபிக்காரங்க. நீங்களாம் ஏமாத்திரம் என்ன விவரம் புரியாத இருக்கிறீங்க. அதிமுகவில் ஒரு 50 சீட்டை வாங்கிக்கிட்டு துணை முதலமைச்சர் பதவி தரேன் நாங்கள் வாங்கிக்கிட்டு அழகாக ஒரு 50 எம்எல்ஏ வச்சுக்கிட்டு எதிர்கட்சி தலைவராக இருந்து நாட்டாண்டுட்டு அடுத்த 2031 முதலமைச்சர் ஆகிறதுக்கு வழியை பார்ப்பீங்களா? சும்மா ஆதவர்ஜுனா பேச்சை கேட்டுக்கிட்டு, புஷியானதை பேச்சை கேட்டுக்கிட்டு, ரசிகர் மன்றத்தை கூட்டிக்கிட்டு இவ்வளோ கூட்டம் கூடுது, இவங்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு கனவுல நம்பிக்கிட்டு பிஜேபி அரசாங்கத்தையும் திமுக அரசாங்கத்தையும் அதிமுக அரசாங்கத்தையும் எதிர்த்துக்கிட்டு குரல் கொடுத்துக்கிட்டு வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு மேடையில் நீங்களே சிரிக்கடிச்சுக்கிறீங்க. என்ன சொல்கிறது, உங்களுக்கெல்லாம் புத்தி சரியான புத்திமதி சொல்ல ஆள் இல்லை. சரி, கடைசியாக ஒன்று சொல்கிறேன், தப்பிக்கணுன்னா நான் எந்த கட்சியும் இல்லை, யாருக்கும் சாதகமாக பேசுகிறேன் இல்லை, பொதுவாக பொதுப்படையாக ஒரு சிந்தனையில் ஒரு சமூக பொறுப்போடு நீங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்களோட வாழ்கிறதுக்கு, உங்கள் சொகுசு வாழ்க்கையை நீடிக்கிறதுக்கு, தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி. நான் சொல்கிறது நீ கேட்டாலும் சரி கேட்காட்டியும் சரி. ஏன்னா என்னுடைய வாட்ஸ்அப் எல்லாம் தமிழ்நாடு நடிகர் சங்கம், தென்னிந்திய நடிகர் சங்கம், மற்ற குரூப்பில் எல்லாருமே ஷேர் பண்ணுவாங்க. இதை பார்த்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டாலும் பண்ணிவிடுவாங்க. அதனால் புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துங்க. யார் பேச்சையும் கேட்காதீங்க. ஒரு தடவைக்கு 10 தடவை யோசனை பண்ணுங்கள். உங்களுக்கு வாழணும், மக்களையும் வாழ வைக்கணும். நீங்களும் ஜெயிலில் போய் களி திங்கக்கூடாது. உங்கள் கட்சியெல்லாம் சின்னமும் கொடுக்க மாட்டாங்க, ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க, எல்லாம் புசுவனாக போயிடும். எஃப்ஐஆர் போட்டு கேஸை போட்டு கோர்ட்டில் போய் ஒரு மாதம் தண்டனை அனுபவிச்சிங்கன்னாவே போதும், உங்களுக்கு எலெக்ஷன்லேயே நிற்க முடியாது. அதான் தண்டனை கொடுத்துட்டா தீர்ந்து போச்சு. அப்புறம் எங்கே போய் எலெக்ஷனில் நிற்பீங்க? 5 வருஷத்துக்கு எலெக்ஷனில் நிற்க முடியாது. இந்த சட்டம் சொல்லுது. தப்பிக்க ஒரே வழி, பிஜேபியில் போய் கூட்டு சேர்ந்துங்க. ஒரு 40 சீட்டு 50 சீட்டை கொடுத்தா வாங்கிக்கோங்க. துணை முதலமைச்சர் பதவியும் வாங்கிக்கோங்க. இந்த 5 வருஷத்தை முல்ல காலம் கடத்துங்க. விஜயகாந்த் எப்படி போனார் அந்த மாதிரி அவர் கூட தான் நடிச்சிங்க, அவர் தானே உங்களை வளர்த்து விட்டார். அவர் கனவுல கூட வந்து சொல்லுவார். அவர் பேச்சு அதை கேட்டு நடங்க.
அப்புறம் 2031 பேசிக்கலாம் அடுத்த எலெக்ஷனுக்கு. முதலமைச்சர் ஆகிற கனவெல்லாம் பற்றி எடுத்த உடனே முதலமைச்சர் ஆகணும். உடனே இன்றைக்கே இப்போயே இந்த நிமிஷமே குழந்தை பெக்கணுன்னா பெக்க முடியுமா? 10 மாதம் கழிச்சா தான் புள்ள பிறக்கும். அந்த மாதிரி தான் 10 வருஷம் மக்கள் மனசில் இடம் பிடிச்சாதான் அப்புறம் முதலமைச்சர் ஆகலாம். இது கூட தெரியலையா விஜய்? சரி, ரொம்ப நேரம் ஓடிடுச்சு, ஒரு 10 நிமிஷம் பக்கமாக ஓடிடுச்சு. அதிக நேரம் பார்க்க மாட்டீங்க, பிடிக்க மாட்டீங்க. புதிய புதிய சினிமா கதை வசனம் பாடல் எழுத என்னை அணுகலாம் சார். சிந்தனை கவிஞன் சேலம் Veerapathiran. Cell number 9342921473. Share பண்ணுங்கள். ஒரு நல்லதுக்கு தான் சொல்கிறேன், யாரையும் கெடுக்கணுங்கிற ஆசை இல்லை, கெடுக்கணுங்கிற எண்ணம் இல்லை. ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையாது. முதல் தண்டனை உங்களுக்கு தான், ரெண்டாவது தண்டனை தான் செந்தில் பாலாஜிக்கு. நீங்கள் அவங்க திமுக கட்சிக்காரங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி பெரிய கூட்டத்தை கூட்டி காமிச்சாங்க. அதை விட டபுள் மடங்கு கூட்டத்தை கூட்டணுன்ட்டு 12 மணிக்கு வர்றது நீங்கள் சாயங்காலம் 7 மணிக்கு வந்து அந்த கூட்ட நெரிச்சலில் சிக்கி தவிச்சு சின்ன பின்னமாகி உயிர் போன உயிர் திரும்ப வருமா? எத்தனை கோடி கொடுத்தாலும் வருமா? வராது. அதுக்கெல்லாம் யார் உடந்த? நீங்கள் தான். ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான், மேலே பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்போவும் ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கான் அவங்களுக்கு. சிபிஐ 10 ஆதாரங்களை திரட்டி வச்சுக்கிட்டு உங்களை எல்லாம் டெல்லிக்கு வர சொல்லியிருக்காங்க. அங்கேயே எஃப்ஐஆர் போட்டு அங்கேயே கோர்ட்டில் நிப்பாட்டி அங்கேயே ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்க. வீட்டுக்கே வர முடியாது. ஒழுங்காக பிஜேபியோட அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி அவங்க கூட கூட்டணி சேர்ந்து எதிர்கட்சி தலைவராக வர்றதுக்கு ஒரு யோசனையோ ஒரு முயற்சியோ செய்யுங்க. இவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். இதுக்கு மேலே நான் செய்ய மாட்டேன், நான் தனியாக தான் நிற்பேன், தனியாக தான் போவேன்னா உடனே அரசியலேருந்து அட்ரஸ்லேருந்து பண்ணிவிடுவாங்க. சினிமாவும் ஓடாது. சினிமா கூட வேறு ரிலீஸ் ஆகுதா இல்லையான்னு பாருங்கள். ஜனநாயகம் எல்லாம் சென்சார் போர்டில் கட் பண்ணி தூக்கி ஓரம் கட்டிடுவாங்க படத்தை. இல்லை ஒரு வேளை சினிமா வேணாது போகட்டும், இவன் ஜெயிலில் கலத்திக்கிட்டேன் அப்படின்னு ஒன்று விட்டு ஒன்று கூட வெளியே விடுவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் நீங்களாக தான் போய் வழியில போய் வலையில் போய் மாட்டிக்கிட்டீங்க. தமிழ்நாட்டிலேயே கேஸை போட்டிருந்தா, உங்களை அரெஸ்ட் பண்ணியிருந்தா தமிழ்நாட்டில் தமிழ்நாடே கொந்தளிச்சிருக்கோம். எல்லா ரசிகர் மன்றமும் எல்லா உறுப்பினரும் சேர்ந்து உங்களை காப்பாற்றிருப்பாங்க. பெரிய அராஜகம், பஸ் உடைப்பு, கல் உடைப்பு அப்படின்ட்டு ஒரு அராஜகத்தை பண்ணி உன்னை வெளியே விட்டுருப்பாங்க. இப்போ டெல்லியில் போய் மாட்டிக்கிட்டீங்க. சிபிஐ சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எது செஞ்சாலும் இங்கே தமிழ்நாட்டில் எடுபடாது. பஸ்ஸை கொளுத்தினா உடனே உங்கள் ஆளுங்களை தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. எதுவும் பண்ண முடியாது. தப்பு பண்ணது விஜய் தான். ஆதாரத்தோடு இருக்குது, சிசிடிவி கேமரா இருக்குது, ஆதாரம் இருக்குது. நீங்கள் பேசுகிற பொய்யெல்லாம் உண்மையை கொண்டு வந்துடுவாங்க. பொய் பேசினாலும் பலிக்காது. ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான், எல்லாத்துக்கும் தண்டனை வாங்கி கொடுப்பான். அனைவரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். தப்பிக்க ஒரே வழி விஜய்க்கு பிஜேபி அரசாங்கத்தில் கூட்டு சேர்ந்துங்க, அதிமுக அரசில் கூட்டு சேர்ந்துங்க.
ஒரு 40 சீட்டு 50 சீட்டு கொடுப்பாங்க. வாங்கிக்கிட்டு அழகாக துணை முதலமைச்சர் பதவியும் கொடுப்பாங்க. அழகாக வாங்கிக்கிட்டு பொறுப்பு எடுத்துக்கிட்டு மக்களுக்கு நல்லது செய்யுங்க. அஜிதாவுக்கு கெடுதல் செஞ்ச மாதிரி கெடுதல் செய்யாதீங்க. ஒரு தடவைக்கு 10 தடவை சொல்கிறேன். வர்றவங்கள மதித்து காரத்தை வந்து பேசுங்க, பிடிங்க. இல்லைன்னா ஆஃபீஸ்கார சொல்லி நேரடியாக பேசுங்க, அவங்களோட குறைகளை கேளுங்க. இந்த புஸ்ஸி ஆனந்த் பேச்சை கேட்டுக்கிட்டு, ஆதவ அர்ஜுனா பேச்சை கேட்டுக்கிட்டு நான் தான் லார்டு லவக்கு, உலகத்திலேயே பிறக்காதவன் நான் பிறந்திருக்கேன் அப்படின்னு தெனாவிட்டு திமிரில் அலைஞ்சிங்க. அந்த திமிரெல்லாம் ஆண்டவன் கண்டிப்பாக அடக்கிடுவான். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இனிமேலாவது மனுஷனை மனுஷனாக மதிங்க, மனுஷனை மனுஷனாக மதித்து பேசுங்க. சினிமா வாழ்க்கையில் தான் உங்களால் ஏகப்பட்ட தயாரிப்பாளர் நஷ்டமானாங்க. அவங்களெல்லாம் கொஞ்சம் கரை சேர்த்து மேலே ஏற்றி விடுங்க. இனிமேலாவது நல்லது நினைங்க. எம்ஜிஆர் அந்த காலத்தில் எவ்வளவோ நல்லது செஞ்சார். அவர்கிட்ட இருக்கிற சொத்து சுகம் பூரா விற்று கண்ணு தெரியாத பிள்ளைங்களுக்கும் காது கேட்காத பிள்ளைங்களுக்கும் எவ்வளோ ஏழை பாழைகளுக்கு உதவி செஞ்சாங்க. அந்த உதவியெல்லாம் செய்வீங்க அப்படின்னு தான் உங்களை நம்பி ஓட்டு போடுறேன்னு சொல்லி குதியாக குதிக்கிறாங்க. இந்த மக்களை என்ன சொல்கிறது, எது பண்ணுறதுன்னு தெரில. அவங்களும் பல தடவைக்கு யோசனை பண்ணி தான் ஓட்டு போடுவாங்க. எத்தனை பேர் பணம் கொடுத்தாலும் எத்தனை பேர் காசு கொடுத்தாலும் யார் நல்லவங்க அதில் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அனைவரும் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த் இந்தியா.